أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله وعلى حبيب الله، أما بعد. சர்வ புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். சலாமெனும் கருணையும் சலாத்தனும் ஈடேற்றமும் சத்திய தூதர் சர்தாதி ஆலம் எம் உயிரிலும் மேலான கண்மணி முஹம்மது முஸ்தபர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதிலும் அன்னவர்களின் சொல் செயல் அங்கீகாரம் இவைகளை தன் வாழ்வில் எடுத்து நடந்த உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தப தாபிஈன்கள் இன்னும் கியாம நாள் வரைக்கும் அந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரம் இவைகளையெல்லாம் யார் தன் வாழ்விலே எடுத்து நடக்கின்றார்களோ அத்தகைய நல்லோர்கள் வல்லோர்கள் குறிப்பாக நம் அனைவர்கள் மீதிலும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் பேரருளும் என்றும் நிலவட்டும் உண்டாகட்டும் என வேண்டியவனாக. கண்ணியத்துக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, எங்களுடைய இந்த புகாரி மஜ்லிஸுடைய விளக்க உரையானது இன்றைய தினம் எனக்காக கொடுக்கப்பட்ட ஒரு தலைப்பு கிதாபு மனாகிபுல் அன்சார். நபி தோழர்களை இரண்டு வகைகளாக நாங்கள் பிரிக்கலாம். முஹாஜிரீன்கள் என்றும் அன்சாரிகள் என்றும் இரண்டு வகையாக பிரிக்கலாம். இரண்டும் இரண்டு துருவத்தைச் சேர்ந்தவர்கள் என்று வைத்துக் கொள்ளலாம். முஹாஜிரின்களும் சளைத்தவர்கள் அல்ல, அன்சாரிகளும் சளைத்தவர்கள் அல்ல. இரண்டு பேரும் சேர்ந்தே இந்த புனித மார்க்கத்தை உருவாக்குவதற்கு காரணகர்த்தாக ஒரு பேருதவியாக இருந்திருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹுவின் நல்லடியார்களே, அந்த அடிப்படையிலே அன்சாரிகள் என்பவர்கள் அவர்களுடைய சிறப்புகள் என்ன என்பது சம்பந்தமாக ஆராய்வதுதான் இன்றைய பாடமாக இருந்து கொண்டிருக்கின்றது. முஹாஜிரீன்கள் என்பவர்கள் அல்லாஹ்வுக்காக வேண்டி தன்னுடைய சொத்துக்கள், தன்னுடைய இடங்கள், தன்னுடைய வீடு, அதே போன்று எவையெல்லாம் வாழ்வாதாரத்துக்குரியதாக இருக்குகின்றதோ தொழில்கள், துறைகள், இப்படி தனது வாழ்வாதாரத்துக்கு எதுவெல்லாம் உட்பட்டதாக இருக்கின்றதோ அனைத்தையும் இறைவனுக்காக துறந்து அந்த பிரதேசத்தை விட்டு இன்னும் ஒரு பிரதேசத்துக்கு சென்றவர்கள் முஹாஜிரீன்கள் என்று சொல்வார்கள். தற்கால வழக்கில் சொல்ல போனால் அகதிகள் என்று சொல்லலாம். ஆனால் அகதிகள் என்று சொல்வது சால சிறந்தது இல்லை. இறைவனுக்காக எல்லாத்தையுமே இழந்தவர்கள் முஹாஜிரீன்கள் என்று சொல்லலாம். அப்படி வந்தவர்களை அவர்களுடைய முகங்கள் கோணாமல் தங்களுடைய உள்ளத்தினால் தங்களுடைய சொத்துக்களிலும் சுகங்களிலும் சிறு பங்காக, சிறு பகுதியாக, சிறு பகுதியாக கொடுத்து அரவணைத்தவர்கள் அன்சாரீங்கள் என்று சொல்லலாம். அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்சாரிகள் அவர்கள் இல்லை என்றிருந்தால் இந்த இஸ்லாத்தினுடைய வளர்ச்சி அப்படியே குன்றி போயிருக்கும் என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு தங்களை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அல்லாஹ்வுக்கும் தங்களை அர்ப்பணித்தவர்கள் அன்சாரிகள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், எல்லாம் கைவிட்டவர்களாக முஹாஜிரீன்கள் வருகின்றார்கள். அந்த முஹாஜிரீன்களை தன்னுடைய சொத்தில் பாதியை கொடுத்து, தன்னுடைய வியாபாரத்தில் ஒரு பகுதியை கொடுத்து, அது மாத்திரமல்லாமல் தனது இரண்டு துணைவிகள் இருந்தால் அந்த இரண்டு துணைவியில் இவர்களுக்கு முஹாஜிரீன்கள் யாரை விரும்புகின்றார்களோ அவர்களை விட்டுக் கொடுக்கக்கூடியவர்களாக, அவரை தலாக் சொல்லி அவர்களுக்கு திருமணம் முடித்து வைக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்றால் எந்த அளவு அவர்களுடைய மனப்பக்குவம் இருந்தது என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் அறிய ஆராய கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்சாரிகள் இவர்கள் யார்? பூர்வீகம் மதினத்தைச் சேர்ந்தவர்கள் என்றால் வரலாற்றை ஆராய்ந்து பார்க்குகின்ற போது பூர்வீகம் அவர்கள் மதினாவை சேர்ந்தவர்கள் அல்ல. மதினாவுடைய பெயர் எதிரிப்பாக இருந்து கொண்டிருந்தது. அந்த மதினாவை யகூதிகள் பழம்பெரும் காலத்தில் ஆண்டு கொண்டிருந்தார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே ஹிஜ்ரத் செல்வதற்கு முன்னால் யகூதிகள் ஆண்டு கொண்டிருந்தார்கள். அப்ப யமன் தேசத்தைச் சேர்ந்தவர்கள் தான் அந்த மதினா ஷெரீஃபிலே எதிரி பங்குகின்ற இடத்திலே வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் அவுஸ் என்ற கிளையைச் சேர்ந்தவர்கள் அல்லது ஹஸ்ரஜ் என்று சொல்லக்கூடிய கிளையைச் சேர்ந்தவர்கள். இந்த இனத்தைச் சேர்ந்தவர்கள் தான் அந்த மதினாவிலே வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். யமனை சேர்ந்தவர்கள். யமனிலே ஒரு ஜோதிடன் ஒரு புரளியை கிளப்பி விடுகின்றான். ஒரு பேரழிவு வருகின்றது என்கின்ற ஒரு பொய்யை சொன்னபோது அதற்கு பயர்ந்து அதிலிருந்து பிரயாணப்பட்டு எங்கே வருகின்றார்கள்? எதிரிப்புக்கு வருகின்றார்கள். அங்கே வந்து அவர்கள் குடியேறி அங்கே வாழ்கின்றார்கள். இவர்கள்தான் எதிரிப்புவாசிகள், மதினாவாசிகள் என்று அழைக்கப்பட்டார்கள். இவர்கள்தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய காலத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை ஏற்று அன்சாரிகள், இறைவனால் புகழ்ந்து கூறப்பட்ட அன்சார் என்கின்ற பேரை உடையவர்களாக அன்சாரிகள் என்று இஸ்லாத்திலே இன்றும் அன்றும் அழைக்கப்பட்ட நல்லோர்கள் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இவர்கள் சம்பந்தமாக வருகின்ற முதலாவது ஹதீஸ், حدثنا موسى بن إسماعيل حدثنا المهدي بن ميمون حدثنا غيلان بن جرير قال قلت لأنس أرأيت اسم الأنصار كنتم تسمعون تسمعون به أم سماكم الله. அப்ப அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்திலே கேட்குகின்றார்கள், உங்களுக்கு அன்சார் அன்சார் என்று சொல்லுகின்றீர்களே, இந்த பெயரை நீங்களே வைத்துக் கொண்டீர்களா அல்லது அல்லாஹு தாலா உங்களுக்கு இந்த பெயரை வைத்தானா என்று கேட்குகின்றார்கள். அப்போது அவர்கள் சொல்ல சொல்லுகின்றார்கள், கால் பல் சம்மான் அல்லாஹ், அல்லாஹ் தான் எங்களுக்கு அந்த பெயரை வைத்தான். குன்னா நதுகுலு அலா அனசின் ஃபயுஹத்திது பிமனாகிபில் அன்சார் வ மஷாஹிதிஹிம். அப்ப அவர்கள் சொல்றாங்க, நாங்க அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்திலே செல்லுகின்ற போதெல்லாம் அவர்கள் அன்சாரிகளுடைய சிறப்புகளை அவர்களுடைய நிகழ்வுகளை எல்லாம் பற்றி பேசிக்கொண்டே இருப்பார்கள். وَيُقْبِلُ عَلَيَّ أَوْ عَلَى رَجُلٍ مِنْ أَوْزِدْ, அவுசித் என்ற கிளையைச் சேர்ந்த ஒரு மனிதத்தின் மீதோ அல்லது என் மீதோ அவர்கள் சொல்வார்கள், فَيَقُولُ فَعَلَ قَوْمُكَ يَوْمَ ஹக்கதா வகதா வகதா, உங்களுடைய சமுதாயத்தவர்கள் அதாவது அன்சாரிகள் எங்களுக்கு இப்படி செய்தார்கள், இப்படி செய்தார்கள், இந்த நேரத்தில் இப்படி இப்படி எல்லாம் எங்களுக்கு செய்தார்கள் என்று எங்கள் ஒவ்வொருவருக்கும் அவர்கள் சொல்லி காட்டிக் கொண்டே இருப்பார்கள் என்ற ஹதீஸ் இதில் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே போன்று இரண்டாவது ஹதீஸ் சொல்லப்படுகின்றது. ஹததுனா அபு வலீத் ஹததுனா ஷஅபா அன் அபி தையாஹ் قال سمعت أنس رضي الله تعالى عنه يقول قالت الأنصار يوم مكة. அப்ப அன்சாரிகள் சில பேர் சொல்லுகின்றார்கள், யௌமு மக்கா, மக்கா வெற்றியினுடைய நாளிலே சில அன்சாரிகள் சொல்லுகின்றார்கள், வஅஅதா குரைசன், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த யுத்தத்தின் போது கிடைக்கப்பட்ட பொருட்கள் இருக்கிறது அல்லவா, கனிமத் பொருட்கள் என்று சொல்வார்கள். கனிமத் பொருட்கள், யுத்தத்திலே கிடைக்கப்பட்ட பொருட்கள், அந்த பொருட்களை குறைஷிகளுக்கு அதாவது முஹாஜிரீன்களுக்கு வழங்கி கொண்டு இருக்கின்றார். அப்போது சில அன்சாரிகள் சொல்லுகின்றார்கள், வல்லாஹி இன்ன ஹாதா லஹுவல் அஜப், இது என்ன பெரும் ஆச்சரியம், இன்ன சுயூஃபனா தகுதுரு மின் திமாஇ குரைஷின், எங்களுடைய வாள்களுமோ குறைஷிகளுடைய இரத்தங்களை தோய்த்ததாக இருந்து கொண்டிருக்கின்றது. இப்படி நாங்கள் குறைஷிகளோடு போர் செய்கின்றோம், போர் செய்து அதில் கிடைக்கப்பட்ட பொருட்களை திரும்ப குறைஷிக்கல்லவா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுக்கின்றார்கள், இது என்ன ஆச்சரியம். வகனாஇம் வகனாஇமுனா துரத்து அலைஹிம், எங்களுடைய கனிமத்து பொருட்களுமோ அவர்களுக்கல்லவா கொடுக்கப்படுகின்றது அப்படி என்று பேசிக் கொள்கின்றார்கள். ஃபபலக ذلك النبي صلى الله عليه وسلم فدعا الأنصار. அப்ப இந்த கதை இவர்கள் அன்சாரிகள் இந்த கதை விடயம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்திலே காதுக்கு எட்டுகின்றது. அன்சாரிகளை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அழைக்கின்றார்கள். கால ஃபகால மல்லதி பலகனி அன்கும், உங்களை தொட்டும் இடத்திலே இப்படியான கதை வந்திருக்கின்றதே, உங்களை பற்றி ஒரு கதை என்னிடத்தில் இப்படி வந்திருக்கின்றதே, இது என்ன என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த அன்சாரிகளிடம் கேட்குகின்றார்கள். கேட்டபோது قال فقال ما الذي بلغني عنكم وقالوا لا يكذبون, அவர்கள் பொய் எதுவும் சொல்லாமல் அவர்கள் அப்படியே இருந்தார்கள். ஃபகாலு ஹுவல்லதி பலகக, நாயகமே உங்களுக்கு என்ன செய்தி கேள்விப்பட்டீங்களோ அது உண்மைதான், அப்படித்தான் நாயகமே அப்படி என்று அவர்கள் சொல்லுகின்றார்கள் அந்த சஹாபா பெருமக்கள்.
கால கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், அவலா தர்லௌன அன் யர்ஜிஅ அன்-நாசு பில் கனாயிமி இலா புயூதிஹிம், மனிதர்கள் அவர்களுடைய கனிமத்து பொருட்களை எடுத்துக்கொண்டு அவர்களுடைய வீடுகளுக்கு செல்வதை நீங்கள் விரும்பவில்லையா? வதர்ஜஊன பிரசூலில்லாஹி இலா புயூதிக்கும், உங்களுடைய வீட்டுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீளுவதையும் நீங்கள் விரும்பவில்லையா அப்படின்னு சொல்லிவிட்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லவ் சலக்கத்தில் அன்சாரு வாதியன் அவு ஷிஅபன், அன்சாரிகள் எந்த ஓடையிலோ அல்லது பள்ளத்தாக்கிலோ செல்லுகின்றார்களோ, லசலகுது வாதில் அன்சார அவு ஷிஅபஹும், அந்த அன்சார்களுடைய அந்த பாதையை நான் தேர்ந்தெடுப்பேன், அந்த பாதையிலே நான் செல்லுவேன் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்சாரிகளுக்கு உறுதுணையாக இந்த வார்த்தையை அங்கே கூறுகின்றார்கள். அது மாத்திரமல்ல, இன்னும் அன்சாரிகளுடைய சிறப்பை பற்றி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற போது, லவ் அன்னல் அன்சார சலகு வாதியன் அவு ஷஈபன் லசலக்து ஃபில் வாதில் அன்சார், அன்சாரிகள் எந்த பாதையில் செல்லுகின்றார்களோ, எந்த ஓடையில் செல்லுகின்றார்களோ அந்த ஓடையின் பக்கமே நானும் செல்லுவேன். வலவுலல் ஹிஜ்ரத்து லகுந்து இம்ரஅன் மினல் அன்சாரி, ஹிஜ்ரத் என்பது மாத்திரம் இல்லை என்றிருந்தால் நானும் ஒரு அன்சாரியாக, நானும் ஒரு அன்சாரில் ஒருவனாக ஆகியிருப்பேன் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இவர்கள் சொல்ல காரணம், அவர்கள் செய்த அந்த உதவியின் காரணமாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்சார்களை பற்றி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறுகின்ற போது, உண்மையிலே அன்சாரிகள் என்பவர்கள் இலகிய மனம் படைத்தவர்கள் என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டும். சஅத் பின் உபாதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் சஅத் பின் முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் அன்சாரி இனத்தைச் சேர்ந்தவர்கள். அன்சாரி சஹாபியைச் சேர்ந்தவர்கள் தான் ரெண்டு பேரும். ஒருவர் ஹஸ்ரஜ் இனத்துக்கு தலைமை தாங்கினார்கள், இன்னொருவர்கள் அவுஸ் கிளைக்கு தலைமை தாங்கினவர்கள் ஆறு சஅத் பின் உபாதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்பதை படித்துக் கொள்ள வேண்டும். உண்மையிலேயே ஹஸ்ரத் குலத்தைச் சேர்ந்தவர்கள், ஹஸ்ரஜ் என்ற குலத்தைச் சேர்ந்தவர்கள் இலகிய மனமுடையவர்கள், ஆனால் மிகவும் கடுமையானவர்கள். நான் வேலை செய்கின்ற போது என்னோடு ஒரு அரபி இருந்தார். ஹஸ்ரஜ் என்ற இனத்தைச் சேர்ந்தவர் தான். பழகுவதற்கு மிகவும் மிதமானவர். அதே மாத்திரமல்லாமல் எல்லோருக்கும் இல்லாதவர்களுக்கு முன்னின்று தன்னை அர்ப்பணிக்கக்கூடிய அந்த குணம் படைத்தவர். உண்மையிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அன்று செய்த துவா எப்படி செய்தார்கள்? யா அல்லாஹ், அன்சாரிகளுக்கும் அன்சாரிகளுடைய பிள்ளைகளுக்கும் பிள்ளைகளுடைய பிள்ளைகளுக்கும், அதாவது அவர்களுடைய பரம்பரை பரம்பரைக்கு நீ அருள் செய், பரக்கத்து செய், அவர்களை மன்னித்து விடு என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்களுக்கு துவா செய்தார்கள். காரணம், அவர்களுடைய அந்த இரக்க குணம். உண்மையிலேயே அந்த இரக்க குணம் அவர்களிடத்தில் இதுவரைக்கும் அந்த சஹாபா பெருமக்களிடத்திலே இருக்கின்றது. அந்த காலத்தில் இருந்த அந்த சஹாபா பெருமக்கள் இருந்த அதே குணங்கள் இன்றும் அந்த மதினத்து வாசிகளிடத்தில் இப்போதும் இருக்குகின்றது. அந்த குணம் ஹசரத் இனத்தை சேர்ந்தவர், என்னோடு வேலை செய்தவர் என்று சொன்னேன். உண்மையிலே அங்கிருக்கின்ற பணியாளர்களுக்கு மிகவும் உதவக்கூடிய ஒரு தன்மையுடையவராக, அவர்களுடைய கஷ்டங்கள் துன்பங்கள், அவர்களுக்கு ஏதும் நோய்வாய்ப்பு ஏற்படுகின்ற போது தன்னுடைய சொந்தக்காரர்களை ஏற்றி கொண்டு அவர்களுக்கு ஆஹ் உதவி அளிக்கக்கூடியவராக இருக்கக்கூடியவராக இருந்தார். எல்லோரும் ஆஹ் மிகவும் கருப்பு நிறமானவர்களாக இருப்பார்கள். அந்த ஹசரத் என்கின்ற அந்த இனத்தைச் சேர்ந்தவர்கள் கருப்பு நிறமுடையவர்கள், விலகிய மனம் படைத்தவர்கள். அதே நேரத்தில் மார்க்க விடயத்தில் மிகவும் கடுமையானவர்கள். பொய், களவு, அதே போன்று வேற கெட்ட விடயங்கள் இது சம்பந்தமாக அவருடைய கண்ணுக்கு முன்னால் தெரிகின்ற போது கண்டிப்பதிலும் மிகவும் கடுமையானவராக இருந்தார். அப்படியானவர் எங்களுக்கு மத்தியிலே ஆஹ் பணியாற்றக்கூடிய ஒரு ஹசரத்தை சேர்ந்த அகமது நூபி அல் ஹசரஜி என்று சொல்லக்கூடியவர் அவர் எங்களிடத்தில் இருந்தார். ஒரு முறை அவர்தான் என்னை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அந்த திரு முடியை பார்ப்பதற்காக வேண்டி ஒவ்வொரு பிறை ரமலான் இருபத்தி மூணிலும் இன்று வரைக்கும் காட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. அபுதாபியிலே அகமது முஹம்மது அல் ஹசரஜி என்று சொல்வார்கள். அவருடைய வீட்டிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய முடி, அவர்களுடைய ஒரு முடி ஒரு கட்டு நிறைந்ததாக இதுவரைக்கும் அவர் பாதுகாக்குகின்றார். சலவாத்து ஓதி நோன்பு காலம் இருபத்தி மூணு, நோன்பு இருபத்தி மூணில் இசாவுக்கு பிறகு சலவாத்தை ஆரம்பித்தார்கள் என்று சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆறு மணித்தியாலங்கள் சலவாத்து ஓதியதற்கு பின்னால் அந்த முடியை காட்டுவார்கள். ஹசரஜி இனத்தைச் சேர்ந்தவர் அவர் இதுவரைக்கும் இருக்குகின்றார். அவரிடத்தில்தான் என்னை இவர் கூட்டி போ சென்றார். மிகவும் அருமையானவர். பார்ப்பதற்கும் பழகுவதற்கும் பேசுவதற்கும் ஆஹ் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய துஆ பரக்கத்தை என்னவோ தெரியாது, பார்ப்பதற்கும் பழகுவதற்கு மிகவும் இதமானவர். எல்லோருடனும் இவர் அரபி, இவர் அஜமி, இவர் வேட்டவர், புறத்தவர் என்கின்ற ஒரு வேறுபாடு இன்றி மக்களோடு மிகவும் அன்பாக பழகக்கூடியவர்கள் தான் இந்த இனத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதை அவர்களோடு பழகுகின்ற போது நாங்கள் புரிந்து கொள்ள முடிகின்றது. அது மாத்திரமல்லாமல் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இவர்களை குறித்து, அந்த அன்சாரி பெருமக்களை குறித்து கூறுகின்ற போது, ஹுப்புல் அன்சாரி மினல் ஈமான். حدثنا حجاج بن المنهال حدثنا شعبة قال حدثني عدي بن ثابت قال سمعت البراء رضي الله تعالى عنه قال سمعت النبي صلى الله عليه وسلم قال النبي صلى الله عليه وسلم நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், அல் அன்சாரு லா யுஹிப்புஹும் இல்லல் முஃமினூன். அன்சாரிகளை மூமின்களை தவிர வேறு எவரும் அவர்களை நேசிக்க மாட்டார்கள். வலா பஅதுஹும் இல்லல் முனாஃபிக், முனாஃபிக்கை தவிர அவர்களை வேறு யாரும் வெறுக்க மாட்டார்கள். ஃபமன் அஹப்பஹும், யார் அவர்களை நேசிக்கின்றானோ அஹப்பஹுல்லாஹ், அவர்களை அல்லாஹ் நேசிக்கின்றான். வமன் அபகலஹும், யார் அவர்களை கோபப்படுத்துகின்றானோ அபகலஹுல்லாஹ், அல்லாஹ் அவர்களை அவனையும் அல்லாஹ் வெறுக்குகின்றான் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். அதே போன்று இன்னும் ஒரு இடத்தில் சொன்னார்கள், ஆயத் ஆயத்தில் ஈமானி ஹுப்புல் அன்சார். ஒரு மனிதனுடைய ஈமானுக்குரிய அடையாளம் என்ன தெரியுமா? அவன் அன்சாரிகளை நேசிப்பவனாக இருப்பான். ஆயத்துல் ஈமானி, ஈமானுடைய அடையாளம் ஹுப்புல் அன்சார், அன்சாரிகளை நேசிப்பதாகும். வ ஆயத்துல் முனாஃபிகி நிஃபாகி, நயவஞ்சகத்தின் அடையாளம் புஅதுல் அன்சார், அன்சாரிகளை வெறுப்பதாகும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போன்று இன்னும் ஒரு இடத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அபு மஅமர் ஹததனா அப்துல் வாரித் ஹததனா அப்துல் அஸீஸ் அன் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு قال رأى النبي صلى الله عليه وسلم النساء والصبيان مقبلين قال حسبت أنه قال من عروس. திருமணத்துக்கு சென்று வரக்கூடிய குழந்தைகளையும் பெண்களையும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு நாள் கண்டார்கள். ஃபகாம நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மும்சிலன், அப்போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முன்னோக்கி நின்றவர்களாக ஃபகால சொன்னார்கள், அல்லாஹும்ம இறைவா, அன்தும் மின் அஹப்பின் நாசி இலைய. அவர்களை பார்த்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் தான் மக்களிலே எனக்கு மிகவும் நெருக்கத்துக்குரியவர்கள், விருப்பத்துக்குரியவர்கள் என்று மூன்று முழுத்தம் அந்த சிறுவர்களையும் அந்த பெண்களையும் பார்த்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக புகாரியிலே குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே போன்று அடுத்த ஹதீஸ் அதை தொடர்பாக வருகின்றது. حدثنا يعقوب بن إبراهيم بن حدثنا بهز بن أسد حدثنا شعبة قال أخبرني هشام بن زيد قال سمعت أنس بن مالك رضي الله تعالى عنه قال جاءت امرأة من الأنصار.
அன்சாரிகளைச் சேர்ந்த ஒரு பெண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்திலே வருகிறார்கள். வமஅஹா சபிய்யன் லஹா, அவருடைய பிள்ளை அவர்களிடத்திலே ஒரு பிள்ளையும் இருந்தது. ஃபகல்லமஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த பிள்ளையோடு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கதைத்துக் கொண்டிருந்தார்கள். ஃபகால, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வல்லா வல்லதி நஃப்ஸி பியதிஹி, யார் மீது என்னுடைய ஆத்மா இருக்கின்றதோ அவன் மீது சத்தியமாக, இன்னக்கும் அஹப்புன் நாசி இலைய, மனிதர்களில் எனக்கு மிகவும் விருப்பமானவர்கள் நீங்களே என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு முறை அதை சொன்னார்கள் என்று இந்த ஹதீஸிலே கூறப்பட்டுள்ளது. அதே போன்று பாபி இத்பாஇல் அன்சார், حدثنا محمد بن البشار حدثنا غندر حدثنا شعبة عن عمرو بن سمعت أبا حمزة عن زيد بن أرقم الأرقم قالت الأنصار يا رسول الله لكل نبي اتباع. ஒரு அன்சாரி சஹாபி அவர்கள் சொல்கின்றார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே, யா ரசூலல்லாஹ், ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அவர்களை பின்பற்றுபவர்கள் தொடர்பவர்கள் உண்டு. வ இன்னா கதி இத்தபஅனாக, நிச்சயமாக நாங்களுமோ உங்களை பின்பற்றுகின்றோம் நாயகமே. ஃபதுல்லாஹ அன் யஜ்அல இத்பாஅனா மின்னா, மேலும் எங்களுக்காக வேண்டி நீங்கள் துஆ செய்யுங்கள் நாயகமே, எங்களுடையவர்கள் எங்களிலிருந்தே எங்களை பின்பற்றுபவர்கள் உண்டாக வேண்டும் என்பதற்காக. ஃபதஆ பிஹி, அப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்களுக்காக வேண்டி துஆ செய்தார்கள். அதாவது ஒரு சஹாபி வந்து, ஒரு அன்சாரியை சேர்ந்த ஒரு சஹாபி வந்து, நாயகமே, ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அவர்களை பின்பற்றுகின்றவர்கள் உண்டு, எனவே நாங்கள் உங்களை பின்பற்றுகின்றோம் நாயகமே, எங்களுடைய மனிதர்கள், அதாவது எங்களுடைய பிள்ளை, எங்களுடைய பிச்சலங்கள் எங்களையே பின்பற்ற வேண்டும் என்று துஆ செய்யுங்கள் நாயகமே, வேறொரு வேற இனத்தவர்களையோ அல்லது வேறவர்களுடைய கொள்கையோ பின்பற்றாமல் எங்களுடைய கொள்கையை பின்பற்றுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள் நாயகமே என்று சொன்னபோது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் அந்த கேட்டவருக்காக வேண்டி துஆ செய்தார்கள் என்று இந்த ஹதீஸிலே கூறப்பட்டுள்ளது. அதே போன்று ஃபதுலு தூர் அன்சார், அன்சார்களிலே பல வகையானவர்கள் இருப்பார்கள். ஒவ்வொரு கிளை, நான் சொன்னேன் அல்லவா, ஹஸ்ரஜ் என்ற கிளை, ஹஸ்ரஜ் என்பது போல, அவுஸ் என்பது போல, இப்படி ஒவ்வொரு கிளையிலேயும் இருப்பார்கள். இவர்களில் யார் யார் சிறந்தது என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் சொல்லி தந்திருக்கின்றார்கள். حدثنا محمد بن بشار حدثنا غندر حدثنا شعبة سمعت قتادة عن أنس بن مالك عن أبي أسية رضي الله تعالى عنه أنه قال قال النبي صلى الله عليه وسلم خير الدور الأنصاري بنو نجار.
அன்சாரிகளில் சிறந்தவர்கள் பனு நஜ்ஜார் என்ற கோத்திரத்தைச் சேர்ந்தவர்கள். தும்ம பனு அப்துல் அஷ்ஹல், பின்பு அஷ்ஹல் என்ற கோத்திரத்தைச் சேர்ந்தவர்கள். தும்ம பின்பு பனு அல் ஹாரித் இப்னுல் ஹஸ்ரஜ், ஹாரித் இப்னுல் ஹஸ்ரஜ் என்ற கோத்திரத்தைச் சேர்ந்தவர்கள். தும்ம பனு சாயிதா, பனு சாயிதாவைச் சேர்ந்தவர்கள். வஃபி குல்லி தூரில் அன்சாரு ஹைருன், இந்த நான்கு குலத்தவர்களிலுமே நல்லது இருக்கின்றது என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். ஃபகால சஅத் மா அர நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லா கத் ஃபضல அலைனா ஃபகீல கத் ஃபضலஹு. எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அன்சாரிகளிலே இந்த நான்கு கோத்திரங்களையும் சிறப்பித்து கூறியிருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹுவின் நல்லடியார்களே, அது மாத்திரமல்லாமல் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இன்னும் அன்சாரிகளுடைய அந்த சிறப்பை பற்றி கூறுகின்ற போது, حدثنا آدم حدثنا شعبة حدثنا أبو عيسى المعاوية بن القراء عن أنس بن مالك رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم لا عيش إلا عيش الآخرة فأصلح الأنصار والمهاجر. وعن قتادة عن أنس بن عن النبي صلى الله عليه وسلم مثله وقال فغفر للأنصار. அப்ப கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அன்சார்களுக்காக வேண்டியும் முஹாஜிரின்களுக்காக வேண்டியும் யா அல்லாஹ் இவர்களுடைய வாழ்வை மறுமைக்காக வேண்டி சீர்படுத்திவிடு என்று துஆ செய்தார்கள் என்று இந்த ஹதீஸிலே கூறப்பட்டுள்ளது. ஆகவேதான் அல்லாஹுவின் நல்லடியார்களே, இதிலேதான் நிறைய சஹாபா பெருமக்கள் இதற்கு பின்னால் வருகின்ற பாடத்தில் இருக்கின்றது. ஒவ்வொரு சஹாபிகளை பற்றியும் அன்சாரிகளை பற்றியும் அவர்களுடைய சிறப்புகள் பற்றியும் இதற்கு பின்னால் வருகின்ற இன்ஷா அல்லாஹ் நாளை வருகின்ற அந்த ஹதீஸ் தொடரிலே உங்களுக்கு உபன்யாசம் பண்ணுவார்கள். இன்ஷா அல்லாஹ் அந்த முஹாஜிரின்களை நேசிக்கக்கூடிய நல்லோர்களாக இல்லாமல் அல்லாஹு தாலா எங்களையும் உங்களையும் ஆக்கி அருள் பாலிப்பாராக. யா அல்லாஹ் சஹாபாக்களை புரிந்து அன்னவர்களுடைய அவர்களுடைய கண்ணியத்தையும் அவர்கள் நாயகத்தின் மீது வைத்திருக்கின்ற அந்த சிறப்பையும் கண்டு எங்களையும் அதை போன்று நடக்கக்கூடிய நல்லோர்கள் கூட்டத்தில் எங்களை ஆக்கி அருள்வாயாக. நாயகத்தை நேசித்த அந்த சஹாபா பெருமக்களை நாங்களும் நேசித்து அவர்களில் கண்ணியப்படுத்தக்கூடிய நன்மக்களாக எங்களை அனைவரையும் ஆக்கி அருள்வாயாக. அந்த அன்னவர்களுடைய வழிமுறையை பின்பற்றி நடக்குகின்ற நல்லோர்கள் கூட்டத்தில் எங்களை ஆக்கி அருள்வாயாக. யா ரஹ்மானே, எங்களுடைய துஆக்களை கபூல் செய்தருள்வாயாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் صلى الله عليه وسلم، صلى الله على محمد، يا ربي صل وسلم.